வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்பு பேச போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து இந்த காணொளி வெளியிடுறேங்கிற பேரில் நான் நிறைய நேரம் யோசித்தது உண்டு. என்ன அடுத்த காணொளி என்ன போடலாம், அது பார்வையாளர்களுக்கு கேட்பவர்களுக்கு அது எவ்வளோ ஊக்கமுடையதாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சது எனக்குள்ள. நானே இங்கே ஊக்கமாக இல்லாத அப்போது நான் எப்படி இன்னொருத்தவங்களுக்கு ஒரு ஊக்கமுடைய ஒரு சொல்லை அல்லது ஒரு கருத்தை நான் மொழிய முடியும், அதாவது முன்வைக்க முடியும். எனக்குள்ளேயே எங்கிட்டேயே மோட்டிவேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு ஊக்கம் இல்லாதம்போது நான் எப்படி மற்றவங்களுக்கு நீங்கள் மோட்டிவேட்டடாக இருங்கங்கிறது சொல்ல முடியும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு விஷயம் தெளிஞ்சுது. அப்பொழுது தான் எதையும் நம்மளோட கருத்துக்கு இணங்கணுங்கிற நோக்கத்தில் இல்லாமல் நம்ம என்ன நிலையில் இருக்கோமோ அந்த நிலையை முடிந்த மட்டும் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் உண்மையாக வெளிப்படுத்தணும். அதனால் இப்போது எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஊக்கமின்மை, அதாவது ஒரு மோட்டிவேஷ்னலாக இல்லை, அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறப்போ இப்போ நான் கிட்டத்தட்ட அந்த நிலையில தான் இருக்கேன் நானும். ஆனால் இதை உங்ககிட்ட ஏன் சொல்கிறேன்னா, இது உங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிற இது எனக்கும் தெரியும். இன்னொன்று, இப்படி இருக்கிறது தவறு இல்லை. ஆனால் இதிலிருந்து இப்படி இருக்கிற நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இதுலேருந்து நான் எப்படி ஊக்கமுடையதாக மாறுறது, அடுத்த என்னென்ன செய்ய வேண்டும், அடுத்தடுத்து நம்மளோட இலக்குகளை நோக்கி எப்படி பயணிக்க வேண்டும் என்ற விருப்பம் நமக்குள்ளே இருக்கணும். அப்போது முதல்ல இந்த மோட்டிவேஷன் இல்லை என்கிட்ட, எது செய்கிறதுக்கும் என்கிட்ட மோட்டிவேஷனே இல்லை அப்படிங்கிறது ஓகே. இது வந்து முற்றிலும் ஒரு சரியான ஒரு ஒன்று தான். இதை நம்ம முதல்ல ஒத்துக்கணும். இல்லை என்கிட்ட மோட்டிவேஷ்னல் வேணும், எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணி நான் மோட்டிவேஷன் அடையணுங்கிறது வேண்டாம். இப்போ மோட்டிவேஷன் இல்லாமல் இருக்கிறதும் ஒரு நிலை தான், அதுவும் வேணும். ஆக்சுவலாக எல்லா நேரமும் நம்ம ஒரே ஒரு இதில் ஒரே ஒரு கருத்தில் ஸ்டிக் ஆகிட்டு இருக்கக்கூடாது, அதாவது ஒரு பற்றுதலோடு இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போது மோட்டிவேஷ்னல் இல்லாதது எதை குறிக்க வருதுன்னா, நீ தனியாக உன்னோடு நேரம் செலவு பண்ணு, நீ தனியாக உட்காந்து சிந்தி, இனி உனக்குள்ளே இருக்கிற அந்த தாட்ஸ், இனி நீ ஃபில்டர் பண்ண வேண்டிய பாஸ்ட் ட்ராமாஸ் ஆர் மிஸ்டேக்ஸ், தவறுகள், அதை இனியும் நீ ஃபில்டர் பண்ணி அதில் இருந்து புரிஞ்சிக்க வேண்டிய லெசன்ஸ் இனியும் இருக்குது. அதுதான் எனக்கு, அதை நீ அந்த லெசன்ஸ் எடுத்துக்கிட்டால் தான் அடுத்து நீ மூவ் ஆன் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் எனக்கு உள்ள ஒன்று சொல்லிகிட்டே இருக்குது. அப்போது ஓகே, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறப்போ இப்போது எதுவுமே என்னால் யோசிக்க முடியல, அடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறது. ஆனால் ஒரு வெகு தூரம் ஒரு லாங் பெரிய ஒரு கோல் இருக்குது. ஆனால் அதுக்கு கண்டிப்பாக ஒரு நீண்ட காலம் எடுத்துக்குங்கிறது எனக்கும் தெரியும். ஆனால் அதுதான் நீண்ட காலம் எடுத்துக்க போகுது. எனக்கு தேவை இப்போது இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஒரே கேள்வியாக இப்போ இருந்துச்சு. இதை இப்போ நான் சிந்திச்சு பார்க்குறப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நம்ம இந்த மாதம் என்ன பண்ணணுங்கிறது யோசிக்கிறோம், இந்த 6 மாதத்தில் என்ன பண்ண போகிறோம், இந்த வருஷத்தில் என்ன பண்ண போகிறோம், நிறைய சிந்திக்கிறோம், நிறைய யோசிக்கிறோம், நிறையா கோல்ஸ் செட் பண்ணுறோம். இந்த வருஷத்தில் இதை பண்ணியிருக்கணும், இந்த மாதங்களில் இதை நம்ம முடிச்சிருக்கணும், இந்த வேலையை இந்த மாதத்துக்குள்ளே அது பண்ணணும் இது பண்ணணும். ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணணுங்கிறது பெரும்பாலும் அந்த வருஷத்துக்கு அந்த மாதத்துக்கு செட் பண்ணுற யோசிக்கிற பிளான்ஸ், கோல்ஸை நம்ம இன்றைக்கி என்ன பண்ணணுங்கிறது நம்ம சரியாக அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதில்லன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறதுல முதன்மையாக வச்சுக்கிட்டோன்னா மற்றதெல்லாம் ரொம்ப சுலபமாக நடந்துடும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இதில் குறிப்பாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்மளோடு நம்ம நேரம் செலவழிச்சே ஆகணும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் உங்களோடு தனியாக இருந்தே ஆகணும். உங்களோட மனதுடன் ஒரு உரையாடல் போல், இல்லை உங்களோட தாட்ஸை ரீஎக்ஸாமின் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது செல்ஃப் எக்ஸாமின் சொல்லுவாங்க, சுய பரிசீலனை தமிழில் சொல்லுவாங்க. நம்மளை பற்றி நம்ம இன்றைக்கி என்ன பண்ணோம், அல்லது கடந்த காலத்தில் எது நம்மளை ரொம்ப பாதிச்சுது அப்படிங்கிற ஒரு சில உணர்வுகள், உணர்ச்சிகள் வந்து வந்து போகும். அப்போ அதை திரும்பவும் பரிசீலனை பண்ணி அதில் எது நம்ம சரியாக பண்ணியிருக்கோம், எது நம்ம உண்மையிலே தவறாக பண்ணியிருக்கோங்கிறத ஒத்துக்கிட்டு நம்ம வந்து பர்ஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு நேர்மையான, முடிஞ்ச மட்டும் ஒரு அறமுள்ள ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழணுங்கிறத நம்ம எல்லாருக்குமே இருக்கும். யாரும் நான் கெட்டவனாக மட்டுமே நான் வாழணும்னு யாரும் விரும்ப மாட்டாங்க. ஒரு சில சூழல்கள், ஒரு சில மனிதர்கள், ஒரு சில நேரங்கள், ஒரு சில நிலைகளில் நாம் கெட்ட விஷயங்கள் செய்ய வேண்டிய தூண்டுதலுக்கு நம்ம ஆட்பட்டுறோம். அது முற்றிலும் தவறல்ல. ஆனால் அந்த கெட்டது நாம் செஞ்சது தவறுகளை பண்ண பிறகு நீங்கள் நல்லது செஞ்சுருந்தாலும் சரி, கெட்டது செஞ்சுருந்தாலும் சரி, நீங்கள் இது ரெண்டையும் சிந்திச்சு பார்க்குறதுக்கு உங்களுக்கு தனிமை வேண்டும். இதுதான் என்னோடய whole point of the video. இந்த காணொலியில், இந்த ஒளிப்பதிவில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் தனியாக இருந்தே ஆகணும்.
உங்களோட ஒரு 5 நிமிடமாச்சு நீங்கள் செலவழிச்சே ஆகணும். உங்களோட எண்ணங்களோட உரையாடணும். உங்களுக்குள்ளே கேள்விகள் எழுப்பணும். நான் முந்தைய காணொளி, முந்தைய ஒளிப்பதிவில் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ள அந்த கேள்வியை எழுப்பி கொண்டே இருக்கணும். எப்படியும் நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்களால் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கவே முடியாது. அதுதான் மனிதரோட இயல்பு. ஸோ இதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் அன்றைக்கு என்ன பண்ண வேண்டுங்கிறத, என்னென்ன செயல்கள் பண்ண வேண்டுங்கிறத முடிவு பண்ணிவிட்டு எப்போ உங்களோடு நீங்கள் தனிமையில் இருக்க முடியுமோ அந்த நேரத்தையும் நீங்கள் ஒதுக்கி வைத்தே ஆகணும் ஒரு நாளைக்கு. இது தினமும் உங்களோடு இந்த சுய பரிசீலனை நடந்து கொண்டே இருக்கணும். இதுதான் நான் சொல்ல வர கருத்து. நன்றி.